இதான் ம மதுரை மடப்புர காளியம்மன் கோயில் இதுதான். இந்த மடப்புர காளியம்மன் கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து காசெல்லாம் வெட்டி போட்டுகிட்டே இருப்பாங்க. காசு எதுக்கு வெட்டுறாங்கன்னு சொன்னாங்கன்னா, பெய்தாப்புல வீட்டுக்காரங்க சண்டை போட்டு விடுவாங்க, நம்மளால் அடிக்க முடியாது. அவங்கள வந்து நம்ம என்னதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதை கேட்காத அளவுக்கு நம்மளோட வசதி இருக்காது. அதனால் ஆதி காலத்துல இருந்து தெய்வம் தான் தஞ்சம்னு எல்லா பேரும் வாழ்ந்துருக்காங்க. அதனால இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் காசு வெட்டி போடுவாங்க. அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. காசு என்பது வெட்டி போட்டால் அவங்கள்ட்ட பேசக்கூடாது, தண்ணி வண்ணி புழங்கக்கூடாது, அவங்க வீட்டுக்கு போகக்கூடாது. இப்போ நாளடைவில் என்ன ஆயிடுது, நம்ம வந்து பேசாமல் இருந்தாலும் நம்மளுடைய பிள்ளை குட்டிகள் ஆகப்பட்டது. இப்போ காசு வெட்டி போட்டோம்னா நம்ம பிள்ளை குட்டிகள் ஆகப்பட்டது ஒன்றுக்கு ஒன்று விளையாட போவாங்க, கம்மாய்க்கு விளையாட போவாங்க, மரத்தில் விளையாட போவாங்க. அவங்க ஒன்று ஒன்றுமா சேர்ந்துக்குருவாங்க. இவன் தண்ணி அவன் குடிக்கிறது, அவன் தண்ணியை நம்ம குடிக்கிறதும், அப்படி குடித்தா வந்து கஷ்டங்களை ஏற்படுத்தும். நம்ம வந்து இந்த மாதிரி தவறுதலான விஷயங்களை செஞ்சோம்னா புழங்கக்கூடாது, தண்ணி வண்ணி புழங்கக்கூடாது, எதுவுமே பேசக்கூடாது. நம்ம பேசாமல் இருந்தாலும் அந்த பிள்ளைங்க வந்து ஏதாவது ஒரு தண்ணி குடிக்கிறது, இவங்க க சாப்பாடு அவங்க சாப்பிட்றது, நம்மளை அறியாமலே சில விஷயங்கள்லாம் நடந்து போயிடுது. அதுக்கப்புறம் வந்து குடும்பத்தில் பல பஞ்சாயத்து பிரச்சனைகள், சண்டை சத்தம்ன்றது அதிகமாக வந்துடுது. இதெல்லாம் என்னன்னு காரணம்னா ஜோதிடம், சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள் இதுக்கெல்லாம் மிஞ்சின ஒரு சக்தியாக இருக்குது. ஆகையினால இப்போ வந்து ஒரு ஆள் வந்து வந்தாப்புல, பூசாரி நின்றுக்கிட்டு இருந்தாப்புல. பூசாரிட்ட வந்து இது மாதிரி காசு வெட்டி போடணும், ஏன் என்ன பண்ணலாம் சாமி அப்படின்னு கேட்டார். அது பூசாரி வந்து ஏன்பா காசு வெட்டி போகிறீங்க அவங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது, எங்கள் எங்கள் வீட்டில் என் பிள்ளைய வந்து முடியாம முடியாமல் போகுது, இவங்க தான் என்னென்னமோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்னென்னமோ செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, அதனால் நாங்கள் வந்து காசை வெட்டி போடலாம்னு வந்தோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, அவங்க தான் செஞ்சாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு இந்த பூசாரி கேட்குறாரு. இல்லையா சாமி. இல்லை அப்புறம் எதுக்கு நீ அவன் தேவையில்லாமல் அவனை நினச்சி நீ வந்து இந்த மாதிரி பண்ணன்னு நினைக்கிற அப்படின்னு பூசாரி சொல்கிறாரு. இல்லை சாமி, நாங்கள் வந்து நாங்களாம் பார்த்தோம், எங்களுக்கே தெரிஞ்சுச்சு, அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க, எதுவுமே செய்யாமல் அடுத்தவங்களை வந்து தவறுதலாக இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் தப்புங்க. எதாக இருந்தாலும் இந்த காளியாத்தாவுக்கு ஒரு மாலையை போட்டு சாமியை கொண்டு போங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அதனால சின்ன சின்ன விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணுறாங்க. அக்கா அண்ணன் இந்த மாதிரி அப்படித்தான் ஒரு அக்காவும் ஒரு அண்ணனும் ரெண்டு பேரும் கூட பிறந்தவங்க தான். அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. காசு விஷயத்துல மனஸ்தாபங்கள் மனக்குழப்பங்களாகி கொல்லங்குடி காளி கோயிலில் போய் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. ஒருக்க திடீர்னு நாளடைவில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு திரும்ப ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்திக்கும் பொழுது அவங்கள பேசிக்கிறாங்க. பேசிக்கும் பொழுது ரெண்டு பேரும் கலர் சாப்பிட்றாங்க, சாப்பாடு சாப்பிட்றாங்க, ஹோட்டலில் தான் சாப்பிட்றாங்க. அப்படி சந்தோஷமான தருணத்தில் அந்த தம்பி வந்து சொல்கிறாரு, அக்கா இந்த மாதிரி நீ என்னை வஞ்ச செஞ்ச காசு விஷயத்தில் இப்படி பண்ணிட்ட, நான் கோயிலில் போய் இந்த மாதிரி செஞ்சுவிட்டேன், நம்ம பேசலாமாக்கா, நம்ம சாப்பிடலாமாக்கா அப்படின்னு சொல்ல அது பயப்படுது. என்னடா தம்பி இப்படி பண்ணிவிட்டியடா அப்படின்னு சொல்லி அதனால் வந்து பயப்படும் பொழுது, சரி என்னக்கா பண்ணுறது, சரி வாங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட வந்து கேட்குறாங்க.
கேட்கும் பொழுது நான் அந்த மாதிரி சொன்னேன். அதாவது தண்ணி வண்ணி புழங்குறது, மறுபடியும் ஒன்று சேர்ந்து நம்ம வாழணும் வைக்கணும், ஒன்றா மண்ணா புழங்கணும், தண்ணி வண்ணி புழங்கணும், ஒன்றா சேர்ந்து இருக்கணும்னா கோயிலில் போய் எந்த கோயிலில் இந்த மாதிரி காசு வெட்டி போட்டாங்களோ அதே கோயிலில் போய் ரெண்டு வீட்டில் இருந்து தண்ணியை கொண்டு வந்து ஒரே ஜக்கில் ஊற்றி இவங்க பாதி தண்ணி அவங்க பாதி தண்ணி அதே ஜக்கில் குடிக்கணும், மாறி மாறி குடிச்சுக்கணும். இவங்க காசையும் அவங்க காசையும் ஒன்றா சேர்த்து மஞ்சள் துணியில் காசு முடிஞ்சு போட்டு அந்த காளியாத்தாவுக்கு போய் நேர்த்திக்கடன் செலுத்தணும். இந்த மாதிரிலாம் இருக்குது. எந்த ஒரு தண்ணி வண்ணி புழங்காம நம்ம ஒன்றா சேர்ந்து எது சாப்பிட்டாலும் ரெண்டு பேர்த்துக்குமே பாதிக்கத்தான் செய்யும். ஆகையினால எதா இருந்தாலும் தெய்வத்தை முறையிடுங்க. தெய்வ தெய்வத்திட்ட முறையிறதே நல்லது. அந்த காலத்துலன்னு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அரசன் நின்று கொள்வான், அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். தெய்வம் எதுக்கு நின்று கொள்ளுது? தெய்வம் உடனே கொல்லணும்ல, ஏன் நின்று கொள்ளுதுன்னா அடுத்த வாட்டியா திருந்துவான் அப்படின்னு சொல்லி தெய்வங்கள் வந்து கொஞ்ச நாளுக்கு அவகாசம் கொடுக்கும். இந்த மாதிரி கொஞ்ச நாள்ல திருந்துவான் திருந்துவான்னு சொல்லி மறுபடியும் திருந்தலைன்னா மறுபடியும் அந்த தெய்வத்தோடைய வேலையை காட்டத்தையும் செய்யும். ஆகையினால தேவையில்லாத இந்த மாதிரி கோயிலில் காசு வெட்டி போகிறது இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு பண்ணாதீங்க. காவல்துறை இருக்குது, அவங்கள்ட்ட கூட நம்ம கொடுக்கலாம். ஆகையினால பெரிய விஷயங்களை சின்ன விஷயங்களை பெருசாக ஆக்குறது தவிர்க்கிறது நல்லது.
ஆதி காலத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை மாட்டு வண்டி கட்டி அதில் அரசெலவு ஜாமான் காய்கறி இதுகெல்லாம் கொண்டு போய் இந்த மடப்புரம் கோயிலில் போய் கிடா வெட்டி சமைச்சு சாப்பிட்டுட்டு அங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வர்றது வழக்கமாக பல குடும்பங்கள் வந்து இருந்திருக்கு. அப்படி வரும் பொழுது அக்கறைக்கு இக்கரைக்கும் வெள்ளம் போய்கிட்டு இருந்திருக்கு. எல்லோரும் வந்து என்னடா அந்த அக்கறையை தாண்டி எப்புட்றா அந்த கோயிலுக்கு போகிறது அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது ஒரு சின்ன பெண் ரூபத்தில் மடப்புர தாய் வந்து, தாத்தா என்ன தாத்தா அப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லைத்தா நான் அந்த அக்கறைக்கு போகணும், எப்படி போகிறேன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி இவர் சொல்ல, வாங்க தாத்தா அப்படின்னு சொல்லி மாட்டு வண்டியை கட்டி முன்னாடி அது போக எல்லாரும் அந்த பெண் அந்த தாய் பின்னாடியே வந்து அக்கறையில் சேர்த்து அந்த தாய் எல்லாத்தையும் அக்கறையில் சேர்த்துட்டு அவங்க மறைஞ்சிட்டாங்க. ஆஹா என்னடா நம்ம தாய் தாண்டா வந்திருக்குன்னு சொல்லி அவங்க சாமியை கும்பிட்டு போயிருக்காங்க. ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மடப்புற தாய்க்கு வந்து அடைக்கலம் கொடுத்தது அடைக்கலங்காத்த ஐயனார், பக்கத்தில் சிலை இருக்கும். இந்த அம்மா வந்து இந்த அம்மாவுக்கு தான் பேரும் புகழும், இந்த அம்மாவுக்கு தான் பவரு. ரெண்டாவது இந்த தாய் வந்து ஆற்றுல தான் இருந்திருக்காங்க. அந்த இடமே ஆற்றுத்தேன், வைகை ஆற்றுத்தேன். அந்த சுற்றி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காம்பவுண்ட் செவர் இருந்திருக்கு. அந்த காம்பவுண்ட் செவத்துக்குள்ளே அந்த காலை எடுத்து வச்சோம்னா பதினோரு மணிக்காக இருந்தாலும் சரி, எட்டு மணிக்காக இருந்தாலும் சரி, எத்தனை மணியாக இருந்தாலும் சரி, அந்த காம்பவுண்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சோம்னா அவ்வளோ கொதிக்குமா அந்த மண், பயங்கரமாக சுடுமா. அந்த தாய் அவ்வளோ உக்கிரத்தில் அவ்வளோ பவர் ஃபுல்லில் இருந்திருக்கு. அப்புறம் எல்லோரும் சாமி பார்த்து குறி சு குறி கோடாங்கெல்லாம் பார்த்து இந்த சாமி ரொம்ப உக்கிரமாக இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு அகோரமாகவும் அந்த காளி வடிவமைச்சிருந்துருக்காங்க. நாக்கு வந்து நெஞ்சு வரைக்கும் நாக்கை வச்சு ரொம்ப முழிச்சு பார்க்குறத மாதிரி ரொம்ப கொடூரமாக அந்த சிலையை வடிவமைச்சிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் சாமி பார்த்து அந்த நாக்கெல்லாம் சின்னதாக்கி உதடுகள்லாம் கரெக்டாக வச்சு கரெக்டாக வந்து இப்போ எல்லோரும் கும்பிட்றது மாதிரி அந்த சிலையை இப்போ வச்சுருக்காங்க. ஆகையினால் காளி ஆத்தா வந்து என்றைக்குமே வந்து அது தண்டனை கொடுத்துத்தே ஆகும். என்றைக்கா இருந்தாலும் அது கொடுக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து இன்றைக்கி கொடுக்கலையே, ஐயோ உடனே கேட்கலையே, ஐயோ என்னடா அப்படி சாமி பலிக்கலையே அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். என்றைக்கா இருந்தாலும் கொடுத்துரும். இன்றைக்கி கொடுக்கும், அடுத்த வருஷம் கூட கொடுக்கும். அது வந்து பொறுத்து இருக்கும், காத்திருக்கும். ரெண்டாவது இன்றைக்கி திருந்தியா நாளைக்கு திருந்தியான்றது காத்திருக்கும். அதுக்குள்ளே திருந்திட்டானா சரி ரெண்டு பேரும் சமாதானம் போயிருங்க அப்படின்னு சொல்லி விட்டுரும். இன்னும் திருந்தலைன்னா அது எப்படியா இருந்தாலும் அது போட்டுத்தான் ஆகும். முதல்ல தான் போலீஸ்காரங்களை பார்த்தா அப்படியே ரொம்ப பயப்படுவாங்க. ஆதி காலத்துலலாம் ரொம்ப ஒரு சின்ன போலீஸை பார்த்தா ஐயோ ஓடுங்கடா ஓடுங்கடான்னு ஊரே ஓடும். இப்போ தானே எல்லா பேரும் வந்து க காவல்துறை மரியாதை கொடுக்குறாங்க, அவங்களும் நம்மளுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. சின்ன சண்டை பிரச்சனை, வீட்டில் குடும்பத்தை தகராறு வைக்க இதெல்லாம் வந்து காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது நல்லது. சின்ன சின்ன ஒரு நூறு கடிச்சோம்னா உடனே வந்துடுவாங்க, கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன விஷயக்கெல்லாம் காசு வெட்டி போடுறது, இந்த மாதிரி பலி கொடுக்குறது, இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இதெல்லாம் பண்ணோம்னா நம்ம நல்லா வாழ்ந்துருவோம். ஆனால் நம்மளுக்கு நம்ம செஞ்சது வந்து நம்ம பிள்ளைகளுக்கு பாதிக்கும். பிள்ளைகள் நாளை கஷ்டப்படுறத நம்மளால் பார்க்க முடியாது. ஏன் பார்க்க முடியாது? அப்போ நம்மளுக்கு வயசாகிருக்கும்.